இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
அம்மா என்றால் பாசத்தின் உருவம், தியாகத்தின் வடிவம். ஆனால் ஒரே இரவில் ஒரு தாய் தனது இரட்டை குழந்தைகளின் உயிரை எடுத்துக்கொண்டு தன் உயிரையும் மாய்த்துக் கொண்டாள் என்றால் எப்படி இருக்கும்? ஹைதராபாத்தில் நடந்த மனதை உலுக்கும் சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. ஆந்திர மாநிலம் குண்டூரைச் சேர்ந்தவர் இருபத்தி ஏழு வயது சாய் லக்ஷ்மி. இவருக்கு சாஃப்ட்வேர் என்ஜினியராக பணியாற்றும் அனில்குமார் என்பவருடன் மூன்று வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதிக்கு சேத்தன் கார்த்திகேயா மற்றும் லாஸ்தயவல்லி என்ற இரட்டை குழந்தைகள் பிறந்தனர். இதில் மகன் சேத்தன் கார்த்திகேயாவிற்கு பிறந்ததிலிருந்தே பேச்சு தெளிவாக வரவில்லை என கூறப்படுகிறது. இது தொடர்பாக அனில்குமார் சாய்லக்ஷ்மி குடும்பத்தில் மரபணு குறைபாடு காரணமாகத்தான் மகனுக்கு பேச்சு வரவில்லை எனவும் இதற்கு சாய்லக்ஷ்மி தான் பொறுப்பு என்றும் அவரை நேரடியாக குற்றம் சாட்டி அவரை டார்ச்சர் செய்து வந்திருக்கிறார். இதற்கிடையே மகனுக்கு பேச்சு சரியாக வர வேண்டும் என்று ஸ்பீச் தெரப்பிக்காக ஏராளமான மருத்துவமனைகளுக்கு மகனை அழைத்துச் சென்றிருக்கிறார். ஆனாலும் மகனுக்கும் சரியான பேச்சு வரவில்லை. மறுபுறம் கணவரின் டார்ச்சரும் குறையவில்லை. இதனால் நாளுக்கு நாள் மன உளைச்சலுக்கு ஆளான சாய் லக்ஷ்மி தன்னுடைய அம்மாவிடம் இதை பற்றி கூறி அழுதுள்ளார். இதனையடுத்து சாய் லக்ஷ்மி அம்மாவும் தன்னுடைய மருமகனுக்கு பல முறை எடுத்து கூறி சமாதானம் செய்ய முயற்சித்திருக்கிறார். எனினும் அனில்குமார் சாய் லக்ஷ்மியிடம் பேசுவதை ஒரு கட்டத்தில் நிறுத்திவிட்டார். இதனால் மாத கணக்கில் தம்பதி இருவரும் பேச்சுவார்த்தை இல்லாமலேயே இருந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் இரண்டு தினங்களுக்கு முன் அனில்குமார் உறவினர் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். ஏற்கனவே மனவேதனையில் இருந்த சாய்லக்ஷ்மி அன்று இரவு தனது இரண்டு குழந்தைகளுக்கும் மெதுவாக தாலாட்டு பாடி தூங்க வைத்தார். ஆனால் அந்த தாலாட்டு மரணத்தின் தாலாட்டாக மாறும் என குழந்தைகளுக்கு தெரியாது. குழந்தைகள் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்த போது சாய்லக்ஷ்மி குழந்தைகளின் முகத்தில் தலையணையை வைத்து அழுத்தி மூச்சு திணற வைத்துக் கொண்டிருக்கிறார். பிறகு தான் வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்பின் நான்காவது மாடியிலிருந்து குதித்து தன்னுடைய உயிரையும் மாய்த்து கொண்டார்.
பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் சடலங்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவம் அறிந்து கதறி அழுத சாய்லட்சுமியின் பெற்றோர் தங்கள் மகளின் மரணத்திற்கு காரணம் அவரது கணவர்தான் என்று கூறி போலீசாரிடம் புகார் செய்தனர். அதன்படி தற்போது அனில்குமாரை கைது செய்த போலீசார் அவரிடம் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒரு சின்ன புரிதல், ஒரு சின்ன ஆதரவு இருந்திருந்தால் நிச்சயம் இந்த மூன்று உயிரையும் காப்பாற்றியிருக்கலாம்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.